நமக்கு ஏற்படக்கூடிய முடி உதிர்வு, இளநரை, வழுக்கை போன்ற பிரச்சனைகளுக்கு மூல காரணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிகமான பித்தம், அதாவது சூடு. உடம்புல சூடானது அதிகப்படும் பொழுது முடியோட கால்களுக்கு போதிய ரத்தம் கிடைக்காம முடியானது உதிரத் தொடங்குது. அதனால் தலையில் எப்போவுமே வெப்பம் இல்லாமல் பார்த்துக்கிடணும். அதற்கு நாம் செய்யக்கூடிய ஆசனம்தான் இந்த பத்ம மச்சாசனம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது நமது தலைப்பகுதியில் உள்ள சூடானது சமன்படுது. முடி உதிர்வு போன்ற பிரச்சனைகள் பரிபூரணமாக சரியாகுது. இந்த ஆசனம் செஞ்சுக்கிட்டு இது கூட பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி போன்ற தைலங்களையும் அப்ளை பண்ணும் பொழுது நமது முடியானது நல்லா ஆரோக்கியமாக வளரும். இந்த மாதிரி நம்ம உடம்பை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய யோகா ஆசனங்கள் நமது திருமூலர் ஆசிரமத்தில் தினமும் காலை 6 மணிக்கு ஆன்லைன் யோக வகுப்பு தொடர்ந்து நடைபெறுது. அன்பர்கள் அனைவரும் இந்த ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொண்டு உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக பாதுகாத்து கொள்ள அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
So, so,
இயல்பான சுவாசத்தை கவனிங்க.
So, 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 so.